தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே 18 முதல் 26 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் Rishabananthar. நண்பர்களே, 3-5-2025 அருமையான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 20ஆம் நாள், அருமையான சனிக்கிழமை, ஒரு பொன்னான நாள். தளபதி முத்துரத்னம் அவர்களுக்கு பிறந்த தினம் 3ஆம் தேதி. என் வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச மிக நல்ல பொக்கிஷங்களில் அப்படின்னா அதில் தளபதி முத்துரத்னம் ஒருவர். ஒவ்வொரு வேலைக்கும் இறைவன் எனக்கு சரியான ஒரு நபர்களை தேர்ந்தெடுத்து எனக்கு அனுப்புகிறான். அதில் வந்து ஒரு கண் வந்து அதில் கோவிந்தராஜ் சார்னா ஒரு கண் வந்து முத்துரத்னம். மாவட்ட வேலைப்பொருளை இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் பண்ணது திரு முத்துரத்னம் அவர்கள். தஞ்சாவூர் ஃபங்க்ஷனை ரொம்ப சிறப்பாக பண்ணது கோவிந்தராஜ் சார். இதில் வந்து நான் இவங்களுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரில. பட் ஆனால் முத்துரத்னத்திட்ட ஒரு வேலையை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா அவர்கிட்ட நான் இதை நேரடியாக சொல்லலை. ஏன்னா அது எனக்கு யாருக்கிட்டையும் நேருக்கு நேராக யாரையும் நான் புகழ்கிறது எனக்கு வராது. எங்கிட்ட என்னை யாராவது நேருக்கு நேராக புகழ்ந்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அவங்கள பற்றி நம்ம என்ன சொல்லணுமோ அதை வந்து நல்ல விதமாக அடுத்தவங்ககிட்ட சொல்லணும். இந்த வீடியோ வாயிலாக நான் முத்துரத்னத்தை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு இடையில, சிரமங்களுக்கு இடையில அவர் என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்து ஜோதிடம் பார்த்து அதன் பிறகு அப்படியே பழக்கமாகி இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வேலை சொன்னால் அந்த வேலையை ரொம்ப சிறப்பாக செய்கிற இடத்துல அவர் இருக்கிறார். தன்னோட சொந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து ஓடுவார். அதில் இவங்க ரெண்டு பேருமே சளைச்சவங்கள, கோவிந்தராஜ் சாரும் சளைச்சவரில், முத்துரத்னமும் சளைச்சவர் கிடையாது. ரெண்டு பேருமே அவங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, அவங்க ஒய்ஃபு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து விட்டுட்டு நம்ம ஒரு வேலை சொல்லிட்டோம்னா அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுல ரெண்டு பேரும் பயங்கரமான ஆளுங்க. இறைவன் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் இவங்கெல்லாம். எந்த இடத்துலையும் அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இறைவன் முத்துரத்னம் கோவிந்தராஜ் ரெண்டு பேருமே நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அதுவும் பிறந்தநாள் காலக்கூடிய தளபதி அவர்கள் நல்ல உடல் நலம் பெற்று 16 செல்வங்களும் பெற்று எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ வேண்டும். எனக்கு தளபதி பொக்கிஷன்னா தளபதிக்கு நர்மதா பொக்கிஷம். உண்மையிலேயே ஒரு நல்ல அருமையான ஒரு மனைவி. தளபதி இந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கார் அப்படின்னா அதுக்கு நர்மதா முக்கியமான காரணம். ஏன்னா ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆணால் இந்த சமுதாயத்தில் இவ்வளோ தூரம் ஓட முடியாது. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதுல நர்மதா மாதிரி கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் அவங்க தளபதியை விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு அருமையான ஒரு மனைவி கிடைச்சிருக்கு தளபதிக்கு. உண்மையிலேயே அது இந்த வாழ்க்கையில் கிடைச்ச பொக்கிஷம் தான். நான் செய்த புண்ணியங்களின் பலன் எனக்கு என்னை சுற்றி இருக்கக்கூடிய நல்லவங்க, அதில் தளபதி முத்துரத்னமும் நம்ம நர்மதாவும். என்ன வேலை கொடுத்தாலும் சங்கடப்படாமல் அதை சிரிச்சுக்கிட்டே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல மனிதர்கள். அவங்கெல்லாம் நான் இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் என் கூடயே இருக்கணும் இறைவா அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப நல்ல மனிதர்கள். ஸோ நீங்களும் அவங்கள நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. நிறைய அதிகபட்சம் உணவு பரிமாறுற இடத்துலையும் தயாரிக்கிற இடத்துலையும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துருப்பீங்க. அதை வந்து தஞ்சாவூரில் ஃபங்க்ஷனாக, தஞ்சாவூர் ஃபங்க்ஷன்லேயும் சரி, நாகராஜ பொண்ணு கல்யாணத்தில் நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் தளபதி டேஸ்ட்டாக சாப்பாடு போடுறதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவிங்க. அவர் வந்து இந்த பிறந்த நாளோடு அவர் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலம் ரொம்ப மகிழ்ச்சியான காலமாக, அவருடைய குழந்தைகள் இருவரும் நல்லா படித்து நல்லா பெரிய ஆளாகி அவங்க கடைசி காலத்தில் அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டு தளபதியும் நர்மதாவும் பல்லாண்டு பல்லாண்டு தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியா தம்பதியராகவே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக என்னால் அந்த புன்சிரிப்போடையே அவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன் இறைவா. வாங்க, திதி யோகம் கரணம் 4 நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் 2:04 வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. மாலை 6:16 வரைக்கும் புனர்பூசம், அதன் பின்பு பூசம். காலை 8:25 வரைக்கும் திருதி, யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு சூலம், யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதிகாலை 2:40 வரைக்கும் கௌளவம் சனி, அதன் பின்பு பிற்பகல் 2:40 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். இந்திய முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜாகிர் ஹுசேன் அவருடைய நினைவு தினம். எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய பிறந்த தினம். எனக்கு சுஜாதாவை ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. அவர் தான் பின்னாடி நம்ம சிவாஜி படத்தில் வந்துச்சுல ஒரு டயலாக், சாகிற நாள் தெரிஞ்சு போயிட்டா வாழ்கிற நாள் நல்லா இருக்காதுன்னு. அந்த வசனம்லாம் திரு சுஜாதா அவர்கள் எழுதியது. நிறைய டைரக்டர் சங்கர் படத்துக்கு வசனம் எழுதியவர் வசனகர்த்தா சுஜாதா அவர்கள். அதை வந்து நம்மளால் மறக்க முடியாத விஷயம். சிவாஜியில் நிறைய டைலாக் வசனங்கள்லாம் அவர் எழுதுனது தான். அதை வந்து நம்மளால் மறக்க முடியாது. அவருடைய எழுத்துக்கள் மிகவும் எப்படி சொல்கிறது, நம்ம வந்து ஆட்கொள்ளக்கூடிய எழுத்துக்கள். ஒரு சிலருடைய எழுத்துக்கள் நம்மளோட அப்படியே வந்து நின்றோம். அதில் சுஜாதா ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அவரை மறந்துடவே கூடாது. உங்கள் குழந்தைகளுக்கு சுஜாதாவோட புத்தகங்களை வாங்கி கொடுங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கட்டும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% வெற்றி.
எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல.
ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.